Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் அகத்திக்கீரை சொதி, இலங்கையில் பாரம்பரியமான உணவான அகத்திக்கீரை சொதி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது கூட கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு தேவைன்னா நீங்கள் வெந்தயம் போட்டுக்கலாம், உளுந்தும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கி விடுவோம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்ல அகத்திக்கீரை சொதி. இப்போ இதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இதில் நம்ம வந்து அகத்திக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு நல்லா வ வச்சுருங்க. அந்த அகத்திக்கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் தேவைன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் அகத்திக்கீரையை வதக்கிக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் அகத்திக்கீரையை நல்லா வதக்கணும். அதாவது ரொம்ப வேகாத மாதிரி ஒரு அரை வேக்காடு மாதிரி வதக்குனா போதும். இப்போ ரெண்டாவது பால் நம்ம ஊற்றிக்கலாம். இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, கேஸ்ட்ரிக் அல் அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் உள்ளவங்க, அல்சர் உள்ளவங்களாம் இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு ரெண்டாவது பால் கொதித்ததுக்கு பிறகு முதலாம் பாலை ஊற்றுவோம். முதலாம் பால் ஊற்றி நல்லா கொதித்ததுக்கு பிறகு அகத்திக்கீரை சொதி ரெடி ஆயிரும். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு உணவு. இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அகத்திக்கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லோன்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண்ணு இருந்து நீங்கள் இந்த சொதியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடுத்த நாளே வாய்ப்புண்ணு சுகமாயிரும். பாருங்கள், இது ரொம்ப சுலபமாக செய்யலாம். சிலர் வந்து தேங்காய் பாலை ஊற்றுனதுக்கு பிறகு கடைசியாக அகத்திக்கீரையே போடுவாங்க. நீங்கள் வேணால் அப்படி கூட நீங்கள் போட்டு செய்யலாம். அப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இது எண்ணெயில் கொஞ்சம் வதக்குனதுக்கு பிறகு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு போடுவேன். உங்களுக்கு அப்படி தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா தேங்காய் பால்லே கூட நீங்கள் இதை போட்டுக்கலாம். Okay friends, thank you.